பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மார்க்கு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 13, இறைவார்த்தை 5. அதற்கு இயேசு அவர்களிடம் கூறியது, உங்களை யாரும் நெறி தவற செய்யாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நற்கருணை நாதர் மீது விசுவாசம் கொண்டு ஒவ்வொரு நாளும் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அதிகாலையிலே அவருடைய திருமுகத்தை தரிசிக்கக்கூடிய உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. விண்ணக ஆசீர்வாதம் உங்களுடைய வீட்டில் இந்த நாளில் தங்கும்படியாக உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். தொடர்ந்து ஒவ்வொருவருக்காக ஜெபிப்போம், திருச்சபைக்காக மன்றாடுவோம், திருச்சபையில் பரிசுத்தம் தேவை என்று சொல்லி ஜெபிப்போம், உலக தலைவர்களுக்காக ஜெபிப்போம், நம்முடைய நாட்டு தலைவர்களுக்காக ஜெபிப்போம், நம்முடைய பங்கு தந்தைக்காக ஜெபிப்போம், நம் ஊரில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்காகவும் மன்றாடுவோம், நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களுக்காகவும் ஜெபிப்போம். ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய ஜெபத்தை ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஏறெடுக்கும் பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம்மோடு கூட இருக்கும். அந்த ஜெபத்தை பெற்றுக்கொள்ள அவர்கள் தகுதி உள்ளவர்களாய் மாறும் பொழுது அந்த ஜெபத்தின் பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள். ஒருவேளை அவர்கள் தகுதி அற்றவர்களாக இருந்தால் அவர்களால் அந்த ஜெபத்தின் பலனை பெற்றுக்கொள்ள முடியாது. பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், நீங்கள் யாரையும் நெறி தவற செய்யாதவாறு பார்த்து கொள்ளுங்கள், அல்லது உங்களை யாரும் நெறி தவற செய்யாதபடி பார்த்து கொள்ளுங்கள் என்று ஒரு அருமையான வாக்கை கொடுக்கின்றார். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரக்கூடிய கேடை பற்றி தன்னுடைய சீடர்களுக்கு மறைமுகமாக சொல்லுகின்றார். அவர்களால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தனிமையில் இருக்கும் பொழுது அவரிடம் கேட்கிறார்கள். அதை விளக்கமாக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார். நம்முடைய வாழ்க்கையிலே சில காலகட்டங்களில் நம்மை யாராவது நெறி தவற செய்திருக்கலாம், அல்லது நீங்கள் அறியாமையினால் மற்றவர்களையும் நெறி தவற தவறான பாதையில் கடந்து செல்ல நீங்கள் வழிகளை அமைத்து கொடுத்து இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்துதான் சொல்லுகின்றார், என் மகனே மகளே, உன்னை யாராவது தவறான பாதையில் நடத்தியிருந்தால் அவர்களை மன்னித்து அவர்களுக்காக ஜெபி. ஏனென்றால் இன்னும் அவர்கள் மற்றவர்களை தவறான பாதையில் நடத்திவிடக் கூடாது, நீயும் இன்னும் அறிவன்மையினால் இருந்துவிடக் கூடாது என்பதைத்தான் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். எனவே இந்த உலகத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். சாத்தானுடைய தந்திரங்களை அறிந்து கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை பெற்றுக்கொண்டால் சாத்தானுடைய திட்டங்களையும் சதி திட்டங்களையும் அவனுடைய தந்திரங்களையும் புரிந்து கொண்டு நம்மால் செயலாற்ற முடியும், நம்மால் இந்த உலகத்தில் வாழ முடியும். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே நாம் சோதிக்கப்படுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையை பாருங்கள். 40 நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபிக்கின்றார். அவர் ஜெபித்து விட்டு அந்த பாலை நிலத்திலிருந்து வெளியிலே வந்த உடனே நடந்தது என்ன? சாத்தான் அவரை சோதித்தான். சாத்தான் அவரை சோதிக்கும் பொழுது அவர் அவனுடைய கரத்தில் அவனுடைய சோதனையில் விழுந்து விடாதபடி அவன் கேட்ட கேள்விகள் எல்லாவற்றிற்கும் தந்தையினுடைய வார்த்தையினால் பதில் கொடுத்து அவனை வெற்றி கொண்டார். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையிலும் சோதனைகள் வரலாம், மனித உருவத்தில் வரலாம், உங்களுடைய சகோதர சகோதரிகள் உருவத்தில் வரலாம், தாய் தகப்பன் உருவத்தில் வரலாம், அல்லது பிள்ளைகளுடைய உருவத்தில் வரலாம், கணவனுடைய உருவத்திலோ அல்லது மனைவியினுடைய உருவத்திலோ வந்து உங்களை சோதிக்கலாம். நீங்கள் ஆண்டவருடைய வல்லமையினால் நிரப்பப்பட்டு இருந்தால், ஆண்டவருடைய பலத்தினால் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் நீங்கள் சோதனைக்கு உள்ளாக்கப்பட மாட்டீர்கள். எனவே தான் லூக்கா நற்செய்தி 22வது அதிகாரம் 40வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, சோதனைக்கு உட்படாதிருக்க இறைவனிடம் வேண்டுங்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொல்லி இருக்கின்றார். பிரியமானவர்களே, சில நேரங்களில் மிகவும் வல்லமையோடு சாத்தான் நம்மை சோதிப்பான். நமக்கு வரக்கூடிய சோதனை மிகவும் ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த நேரத்திலே ஆண்டவருடைய உதவியை தேட வேண்டும், ஆண்டவரை சிக்கன பிடித்து கொள்ள வேண்டும். சாத்தானுடைய கரத்தில் விழுந்துவிடக் கூடாது என்று சொல்லி நாம் ஆண்டவரை உறுதியாக நம்பி பிடித்து கொள்ளக்கூடிய வேளையிலே நம்மை யாரும் நெறி தவற விட மாட்டார்கள். நெறி தவற செய்யாதவாறு வானதூதர்கள் நம்மை பாதுகாத்துக் கொள்வார்கள். எனவே ஒவ்வொரு நாளும் நாம் கவனமாக இருக்கிறோமா என்று நம்மையே ஆய்ந்தறிந்து பார்க்க வேண்டும். நாம் கவனமாக இருக்கும் பொழுது ஆண்டவருடைய பலனும் ஆண்டவருடைய ஆசீர்வாதமும் ஆண்டவருடைய வல்லமையும் புடை சூழ்ந்து வந்து ஒரு இராணுவ வீரரை போல வான தூதர்கள் நம்மை சூழ்ந்து இருப்பார்கள். ஒரு வேளை நீங்கள் யாரையாவது நெறி தவற செய்திருக்கலாம். பிரியமானவர்களே, மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். சில நேரங்களில் தவறு இருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் மாட்டி இருந்தால், செய்திருந்தால், தவறை செய்திருந்தால் இந்த நாளிலே ஆண்டவரிடம் போய் ஒப்புரவாகுங்கள். நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து ஆண்டவரோடு இணைந்து இருங்கள். ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார். உங்களுடைய ஆத்துமாவில் உள்ள கறையை அவர் சுத்திகரிப்பார். மார்க்கு நற்செய்தி 13வது அதிகாரம் 23வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்களோ கவனமாக இருங்கள், அனைத்தையும் முன்னதாகவே உங்களுக்கு சொல்லிவிட்டேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளில் சொல்லுகின்றார். நமக்கு எல்லாவற்றையும் சொல்லியாகிவிட்டது, எல்லாவற்றையும் எழுத்து வடிவில் பைபிளிலே கொடுக்கப்பட்டதாகிவிட்டது. ஆனால் நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் அதை வாசித்து தியானித்து நாம் ஆண்டவரிடம் கேட்கும் பொழுது ஞானத்தின் ஆவியினால் அவர் நமக்கு எல்லாவற்றையும் வெளிப்படுத்துவார். எனவே நான் சிறிய தவறுதான் செய்துவிட்டேன், என்னுடைய நண்பரோடு போய் பாரில் இருந்தேன், என் நண்பர் குடித்தார், நான் அதில் இருந்து பெப்சி கொக்கோ கோலா மட்டும்தான் குடித்தேன். நான் இந்த நாளிலே என்னுடைய நண்பரை அழைத்து சென்று அவருக்கு ஒரு சிறிய பாற்றி கொடுத்தேன். அவர் பணம் கேட்டார் குடிப்பதற்காக, நானும் பணம் கொடுத்தேன் என்று சொல்லி, நீங்கள் இதெல்லாம் ஒரு தவறா என்று நினைத்தீர்கள் என்றால் ஆண்டவருடைய பார்வையிலே இது அருவருப்பாய் இருக்கின்றது. ஏனென்றால் நீங்கள் பாவத்தில் விழவில்லை, மற்றவரை பாவத்தில் விழ வைக்கிறீர்கள். சில பேர் மற்றவர்களை பாவம் செய்ய தூண்டுவார்கள் அவருடைய வார்த்தையின்படி, அவருடைய செயலின்படி. இப்போதெல்லாம் பார்க்கின்றோம், ஆன்லைனிலே பாவங்கள் செய்கிறார்களாம். அன்பார்ந்தவர்களே, இந்த வீடியோ கால் என்பதெல்லாம் எளிதாக மாறிவிட்டது. அந்த வீடியோ காலின் வழியாக அநேக பேர் தவறு செய்வதையும் நான் கேள்விப்பட்டு இருக்கின்றேன். மிகவும் கவனமாக இருப்போம். நாம் அவ்வாறு தவறி இருந்தால் இந்த நாளிலே நற்கருணை நாதரிடம் திரும்புவோம். அவர் நம்மோடு கூட இருந்து இந்த நாளிலே நெறி தவற விடாதபடி, நெறி தவற செய்யாதபடி பார்த்து கொள்வார். இந்த நேரத்திலே கண்களை மூடுவோம், கரங்களை கும்பிட்டு நற்கருணை நாதரை நோக்கி சில மணித்துளிகள் நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலும் தகப்பனே, உமது வல்லமை மிக்க பிரசன்னத்தை உணர வைத்திருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். ஆண்டவரே, அதிகாலையிலே எழுந்து உம்மை தேட வேண்டும் என்கின்ற வாஞ்சையோடு உம்மை தேட வைத்திருப்பதற்காக உமது அருள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வந்திருக்கக்கூடிய எங்களை கருணை கண் பார்ப்பீராக. ஆண்டவரே, நெறி தவற செய்யாதவாறு பார்த்து கொள்ளுங்கள் என்று வாக்கு கொடுத்தீரே. ஆம் தகப்பனே, சில நேரங்களில் நாங்கள் மற்றவர்களை நெறி தவற செய்திருக்கின்றோம், நாங்களும் நெறி தவறி சென்றிருக்கிறோம். எங்களுடைய நண்பர்கள் எங்களை தூண்டியபடியினால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. சில நேரங்களில் அரசாட்சி செய்கிறவர்கள், பதவியில் இருக்கிறவர்கள், பட்டங்களை பெற்றுக் கொண்டவர்கள், பணம் படைத்தவர்கள் மற்றவர்களையும் எளியவர்களையும் நெறி தவற செய்திருக்கலாம். தகப்பனையும் அது பரிசுத்த இரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. அவர்களுக்கு நீர் கொடுத்த அதிகாரத்தை கொண்டு மக்களை செம்மையான வழியில் நடத்தவும் மக்களை பரிசுத்தப்படுத்தவும் நீர் செய்திட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை தகப்பனே. எல்லா காரியங்களையும் நீர் செய்து முடிக்கின்றீர். எல்லாருடைய இதயமும் உமது கரத்தில் இருக்கின்றன. உமது விருப்பத்திற்கு ஏற்ப அவர்களுடைய இதயத்தை நீர் திருப்பி விடுகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட நீர் எங்களை ஆசீர்வதித்திருக்கின்றீர். இதோ உமது திரு சமூகத்தில் அமர்ந்து விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய விண்ணப்பங்களை உமது பெயரினால் நான் ஆசீர்வதிக்கின்றேன். அவர்களுடைய விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுப்பீராக. அவர்கள் எல்லோரையும் ஆசீர்வதித்து அவர்கள் அனைவரையும் உமது பாதுகாப்புக்குள் கொண்டு வர வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.